விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தவறு செய்ததால் அனுபவிக்கின்றோம் என நாமல் ஆதங்கம். ஷிரானி பதவி நீக்கம் குறித்து வெளிப்படை கருத்து. உள்ளூராட்சி பதவிகள் குறித்து பொய் பரப்புரை. முகநூல் தகவல்களை நிராகரித்த தமிழரசு கட்சி முக்கியஸ்தர். சுகாதார அமைச்சுக்கு முன்னால் நேற்று இரவு பதற்றம். கொழும்பில் மாணவர்களை கூட்டோடு கைது செய்த Sri Lanka காவல்துறை. பாடசாலை மாணவர்களையும் குறிவைத்த மோசடி வழக்கு. முன்னாள் முதல்வர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு விளக்கமறியல். தேர்தலால் மக்களை கவனிக்க முடியவில்லை என்கிறார் அமைச்சர் சந்திரசேகர். மே 6ற்கு பின்னர் மக்கள் பணி செய்வதாகவும் உறுதி. தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை வகுக்கும் விஜய் பொதுக்குழுவில் முக்கிய முடிவுகளை அறிவிப்பார் எனவும் தகவல். அமெரிக்காவுடனான பழைய உறவு முறிந்துவிட்டதாக கூறும் கனடாவின் புதிய பிரதமர் டிரம்பின் வரிக்கு பதிலடி வரி விதிப்பதாகவும் சூளுரை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் முன்னாள் தலைமை நீதியரசர் ஷிரானி பண்டாரநாயக்க மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்க கூடாது என இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பதவி நீக்கப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அவரது பதவியில் இருந்து நீக்குமாறு அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிரேரணைக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கத்துக்கு எதிரான சில சட்ட தீர்ப்புகளை தொடர்ந்து ஷிரானி பண்டாரநாயக்க மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதையடுத்து நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரையின் பேரில் குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் கடந்த 2013ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அவர் தலைமை நீதியரசர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அந்த நேரத்தில் அத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க கூடாது என்ற நிலைப்பாட்டில் தான் இருப்பதாகவும் கூறினார். தற்போதைய அரசாங்கம் தாம் செய்த அதே தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாது என்றும் அவர்கள் அதை மீண்டும் செய்தால் அது சரியானது அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஷிரானி பண்டாரநாயக்கவை பதவி நீக்கமை போன்ற முடிவுகளுக்கு தமது கட்சி இன்னும் விலை கொடுத்து வருகிறது எனவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு தனிநபரை குறிவைக்கும் வகையில் அரசியல் முடிவுகளை எடுப்பதற்கென நாடாளுமன்றம் பயன்படுத்தப்பட்டால் தன்னுடைய கட்சி அதை ஆதரிக்காது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் வலியுறுத்தினார். முன்னாள் ராணுவ தலைவர்கள் மீது பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக Sri Lanka வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையின் உள்ளடக்கத்தை Sri Lanka வுக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மாற்றியதாக பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். சில வார்த்தைகளை தவிர்த்து இலங்கை வெளியுறவு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையினை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் திருத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
Sri Lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் தேசபக்தி சிந்தனையுடன் பிரித்தானிய அரசாங்கத்தின் தடைக்கு பதிலளிக்கும் அறிக்கையினை எழுதியதாக தாம் எண்ணுவதாக உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசாங்கத்தின் மீது அதிகாரம் செலுத்தும் அமெரிக்க தூதர் ஜூலி சங் சில வார்த்தைகளை தவிர்த்து அறிக்கையினை திருத்தியிருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake ஆட்சிக்கு வந்தபோது அவரை வாழ்த்திய கனேடிய தமிழ் காங்கிரஸ் ஜனாதிபதியின் கடமைகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தி ஒரு வாழ்த்து கடிதத்தை அனுப்பியதென்றும் உதய கம்மன்பில குறிப்பிட்டார். அவர்கள் தமது கடமைகளை முடித்துவிட்டதாக கூறியுள்ளதாக சுட்டிக்காட்டிய பிவித்துருகல உரிமைய கனேடிய தமிழ் காங்கிரசுக்கு எவ்வாறான உறுதிமொழியை அரசாங்கம் வழங்கியதென்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது இன்னும் நாட்டிற்கு வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் ராணுவ வீரர்களுக்கு எதிரான பிரித்தானியாவின் வேட்டைக்கு அரசாங்கம் அலட்சியமாக பதிலளிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதன் மூலம் கனேடிய தமிழ் காங்கிரசுக்கான அதன் கடமைகளை அரசாங்கம் நிறைவேற்றுகிறது என்று தாம் கருதுவதாகவும் பிவித்துருகல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியால் திருகோணமலை மாநகர சபையின் முதல்வர், உப்புவெளி பிரதேச சபை தவிசாளர், வெலுகல் பிரதேச சபை தவிசாளர் ஆகிய தெரிவுகள் ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டதாக முகநூலில் வெளிவரும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என அந்த கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை குச்சவெளியில் உள்ள நாவற்சோலை கிராமத்தில் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்வில் பங்கேற்றுரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். எந்தவொரு சபையுடைய தலைவரையும் தமிழரசு கட்சியோ அல்லது வேறு எந்த கட்சியோ தெரிவு செய்ய முடியாது என சண்முகம் குகதாசன் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முடிவுற்ற பின்னர் அந்த சபையில் தெரிவு செய்யப்பட்ட மொத்த உறுப்பினர்களில் அரைவாசிக்கு மேற்பட்ட உறுப்பினர்களின் ஆதரவை பெறுபவரே சபையின் தலைவராக உள்ளூராட்சி ஆணையாளரால் நியமிக்கப்படுவார் என பாடசாலை மாணவர்களை அறிவார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் திருகோணமலை மாநகர சபை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை ஆகிய சபைகளில் ஆட்சி அமைப்போம் எனவும் சண்முகம் குகதாசன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மூதூர், குச்சவெளி ஆகிய பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பதில் செல்வாக்கு செலுத்துவோம் என்று கூறியுள்ள அவர், சேருவில, தம்பலகாமம், மொரவேவா, கிண்ணியா ஆகிய சபைகளில் தமிழர்கள் வாழும் வட்டாரங்களில் வெற்றி பெறுவோம் என்றும் குறிப்பிட்டார். தமிழரசு கட்சி அதிகார பரவலாக்கத்துக்கு போராடுகின்ற ஒரு கட்சி என்று கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர், அதன் அடிப்படையில் உட்கட்சியிலும் அதிகார பரவலாக்கம் இருக்க வேண்டும் என்னும் நோக்கோடு ஒவ்வொரு கோட்டத்திற்கும் தத்தம் உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பாளர்களை தெரிவு செய்யும் சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது பெயரை கொண்ட முகநூல் கணக்கூடாக போலி பரப்புரைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மேலும் கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள சுகாதார அமைச்சுக்கு வெளியே நேற்று இரவு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. அமைச்சுக்கு வெளியே சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தைச் சேர்ந்த பலர் இதன் பொழுது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அரசு பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்ற இணைய சுகாதார பட்டதாரிகளை உடனடியாக பொதுத்துறையில் இணைக்க கோரி தொடர்ச்சியான போராட்டங்களை மாணவர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். தனியார் பட்டதாரிகளுக்கு சாதகமாக கையாளப்பட்ட தேர்வு திட்டம் என மாணவர்களால் விமர்சிக்கப்படும் திட்டத்தை மீளெடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கோரிக்கைகளை முன்வைத்து கொழும்பில் உள்ள சுகாதார அமைச்சுக்கு வெளியே சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்த தமது ஒருங்கிணைப்பாளரான மதுசான் சந்திரஜித் உட்பட 27 மாணவர் செயற்பாட்டாளர்கள் நேற்று இரவு காவல்துறையால் கைது செய்யப்பட்டதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு சென்ற காவல்துறையினர் போராட்டக்காரர்களை வலுக்கட்டாயமாக அந்த இடத்தில் இருந்து அகற்றியதோடு அவர்களை கைது செய்ததாக ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. இலவச கல்விக்காக பாடுபடும் மாணவர்களுக்கு எதிராக அரசு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளதாகவும் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மேலும் குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களின் பிரச்சனையானது கடந்த 1974ஆம் ஆண்டு சர்வதேச கடல் எல்லைக்கோடு வரையப்பட்ட போது ஆரம்பித்துள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து 1976ஆம் ஆண்டு மீன்பிடி அதிகார வரம்பை வரையறுக்கும் கடித பரிமாற்றம் நடந்தது என்றும் இந்த முடிவுகளே தற்போதுள்ள நிலைமைகளுக்கான மூல காரணம் என்றும் மாநிலங்கள் அவையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அமைச்சர் இவ்வாறு சுட்டிக்காட்டினார். இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களின் பிரச்சினை பரம்பரை பரம்பரையாக நீடிப்பதை நாடாளுமன்றம் அறிந்திருப்பதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் 1996ஆம் ஆண்டின் மீன்வள மற்றும் நீர்வாழ்வள சட்டம் மற்றும் 1979ஆம் ஆண்டின் வெளிநாட்டு மீன்பிடி படகுகளின் மீன்வள ஒழுங்குமுறை என இரண்டு சட்டங்கள் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த இரண்டு சட்டங்களும் 2018 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் திருத்தப்பட்டதன் பிரகாரம் மிகவும் கடுமையான தண்டனைகள், பாரிய அபராதங்கள் மற்றும் நீடித்த தடுப்பு காவல் உத்தரவுகள் வழங்கப்படுவதாக எஸ் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். புவியியல் ரீதியில் இலங்கை அருகில் இருப்பதால் அந்த நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெரும்பாலான கடற்றொழிலாளர்கள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை 86 இந்திய கடற்றொழிலாளர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அறிவித்துள்ளார். இறுதியாக மேலும் 11 கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த எண்ணிக்கை 97ஆக உயர்வடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 83 பேர் தண்டனை அனுபவித்து வருவதோடு 3 பேர் விசாரணைகளுக்காக காத்திருப்பதாகவும் மாநிலங்களவையில் ஆற்றிய உரையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தண்டனை அனுபவிக்கும் பலர் படகு உரிமையாளர்கள், படகு செலுத்துவோர் அல்லது மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளாக காணப்பட்டவர் என்று கூறியுள்ள வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் தீர்வு முயற்சிகளை சிக்கலாக்குகிறார்கள் என்றும் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 2 ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கில் அவருக்கு பிணை வழங்கப்பட்ட போதிலும் மூன்றாவது வழக்கின் அடிப்படையில் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
Sri Lanka வில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்ற சாமர சம்பத் திசாநாயக்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு ஊவா மாகாண சபையின் முதலமைச்சராக பணியாற்றிய போது மாகாணத்தில் உள்ள முன்பள்ளி குழந்தைகளுக்கு பாடசாலை உபகரணங்களை வழங்குவதற்காக விடுக்கப்பட்ட நிதியுதவி கோரிக்கையை தேசிய சேமிப்பு வங்கி நிராகரித்திருந்தது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாகாண சபைக்கு சொந்தமான 6 நிலையான வைப்பு கணக்குகளை முதிர்வுக்கு முன்னர் திரும்பப் பெற்றதன் மூலம் சம்பந்தப்பட்ட மாகாண சபைக்கு 1,73,000 ரூபாய்க்கு மேல் இழப்பை ஏற்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவை அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை கைது செய்து விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அடுத்த மாதம் 1ஆம் தேதிக்குள் நிறைவு செய்து உண்மைகளை நீதிமன்றில் தெரிவிக்குமாறும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தன்னுடைய கட்சிக்காரர் எந்த சாட்சிகளையும் பாதித்தமைக்கான எந்த ஆதாரமும் இல்லாததால் அவரை பிணையில் விடுவிக்க வேண்டும் என சாமர சம்பத் தசாநாயக்கவின் சட்டத்தரணி கோரிக்கை விடுத்த போதிலும் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க 1,00,000 ரூபாய் லஞ்சம் பெற்றதாக கூறி தாக்கல் செய்யப்பட்ட 2 முறைப்பாடுகள் தொடர்பாக வழக்குகளில் அவரை பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. Sri Lanka வின் அனைத்து நிறுவனங்களும் கடனில் மூழ்கியுள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் கடற்றொழில் அமைச்சையும் மறுசீரமைக்க வேண்டிய தேவை காணப்படுவதாகவும் மூதூர் கடற்றொழிலாளர்களுடனான சந்திப்பில் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மூதூர் பிரதேச கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளையும் குறை நிறைகளையும் கேட்டறிவதற்காக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்று மாலை மூதூருக்கு விஜயம் செய்திருந்தார். மூதூர் கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்ற கடற்றொழிலாளர்கள் சமூகத்துடனான சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன, தேசிய மக்கள் சக்தியின் மூதூர் பிரதேச அமைப்பாளர் MKM Sabran உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன் பொழுது கடற்றொழிலாளர்கள் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாக அமைச்சரிடம் சுட்டிக்காட்டியிருந்ததோடு கேள்விகளுக்கான பதில்களையும் அமைச்சர் வழங்கியிருந்தார். கடற்றொழில் அமைச்சு அனைத்து வகையிலும் உடைந்த நிலையில் காணப்படுவதாகவும் ஒரு சில நிறுவனங்கள் சம்பளத்தை வழங்க முடியாமல் காணப்படுவதாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கூறியுள்ளார். அந்த வகையில் காணப்படுகின்ற நிறுவனங்களுக்கிடையே கடற்றொழில் அமைச்சு பயணிக்க வேண்டியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். அனைவரும் கூறுவதைப் போல கடற்றொழில் அமைச்சு உட்பட அரச நிறுவனங்களில் லஞ்ச ஊழல் காணப்படுவதாகவும் மலிந்து போயுள்ள ஊழல் மோசடியில் இருந்து அவற்றை மீட்க வேண்டிய தேவை உள்ளதாகவும் கடற்றொழில் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தாம் ஆட்சி பீடமேறிய கடந்த 3 மாதங்களாக தேர்தல் மற்றும் வரவு செலவு திட்டம் ஆகிய விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டியிருந்ததால் தமது அமைச்சுக்களுடைய சேவைகளை சீராக வழங்க முடியாது போயுள்ளதாகவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கூறினார். மே மாதம் 6ஆம் தேதிக்கு பின்னர் அண்மை காலங்களில் தேர்தல்கள் இருக்காது என்பதால் தமது பணிகளை உரியவாறு செய்ய முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka வின் பதவி இடைநிறுத்தப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் குற்றப்புலனாய்வு துறையின் குழு நீண்ட விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்துள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிறைச்சாலைக்கு சென்ற குற்றப்புலனாய்வு துறையின் குழு இந்த விசாரணையை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை பகுதியில் கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த காவல்துறை சார்ஜென்ட் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனை அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து தும்பர சிறைச்சாலையின் ஒரு சிறப்பு அறையில் அவர் அடைக்கப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் உட்பட 9 தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை பரிசீலித்த உச்சநீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 24ஆம் தேதி காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனின் சேவைகளை இடைநிறுத்தி உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நீதிமன்றத்தின் விசேட உத்தரவின் பிரகாரம் தேசபந்து தென்னகோனிடமிருந்து 4 நாட்களுக்கு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படவுள்ளதாக சிறைச்சாலையின் மூத்த அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் இன்று அந்த கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் சென்னை திருவான்மியூரில் நடைபெறுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து முக்கிய முடிவுகளை இந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் அறிவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை முதல் தொண்டர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் சென்னையில் குவிந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் சட்டசபை தேர்தலை கூட்டணி வைத்து சந்திப்பதா அல்லது தனித்து போட்டியிடுவதா என்பது குறித்து இன்று இடம்பெறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழுவில் விவாதித்து முடிவு செய்யப்பட உள்ளது. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பொதுக்குழுவுக்கு மாவட்ட அளவில் பெண் பிரதிநிதிகள் பங்கேற்க வேண்டும் என அந்த கட்சியின் தலைவர் விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் முன்னிலை வகிக்கும் இந்த கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் என சுமார் 2500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். இன்று காலை 9 மணிக்கு பொதுக்கூட்டம் ஆரம்பமானதுடன் இந்த கூட்டம் நடக்கும் திருவான்மியூர் ராமச்சந்திரா மாநாட்டு மையம் முழுவதும் கட்சியின் கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது. இன்று பகல் 11 மணியளவில் தீர்மானங்கள் வாசிக்கப்படவுள்ளதுடன் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் பல முக்கிய தீர்மானங்கள் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி தொடர்பாக நிர்வாகிகளிடம் கருத்து கேட்கும் விஜய் நண்பகல் 12 மணியளவில் பொதுக்குழுவில் உரையாற்றவுள்ளதுடன் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து முக்கிய முடிவுகளை அவர் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுக்குழு நடக்கும் மையத்தை சுற்றிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக அமரும் வகையில் இருக்கைகளும் போடப்பட்டுள்ளன. அமெரிக்காவுடனான தமது நாட்டின் பழைய உறவு முறிந்துவிட்டதாக கனடாவின் புதிய பிரதமர் மார்கானி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா மீது அதிகபட்ச தாக்கத்தை செலுத்தும் வகையில் பதிலடியாக தமது நாடும் வரிகளை விதிக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அமெரிக்க கனடிய உறவானது பொருளாதாரங்களின் ஆழமான ஒருங்கிணைப்புடன் இறுக்கமான பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பை அடிப்படையாக கொண்டது என மார்கானி குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட கனடாவின் புதிய பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வரிகளை எதிர்கொள்ளும் போது கனடியர்கள் அடிப்படையில் பொருளாதாரத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்களுக்கு 25% வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று அறிவித்தார். கடந்த 1965 கையெழுத்திடப்பட்ட கனடா அமெரிக்க வாகன தயாரிப்பு ஒப்பந்தத்தை தன்னுடைய வாழ்நாளில் மிக முக்கியமான ஒப்பந்தமாக லிபரல் கட்சி தலைவரான கார்னி சுட்டிக்காட்டினார். டொனால்டு ட்ரம்பின் புதிய வரி விதிப்புடன் அந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துள்ளதாகவும் பிரெஞ்சு மொழியில் வெளியிட்ட கருத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வரிகளை எதிர்கொண்டு கனடாவின் வாகன தயாரிப்பு தொழில்துறையை நிலைநிறுத்த முடியும் என்று மார்கானி தெரிவித்தார். அரசாங்கமும் வணிக சமூகமும் தொழில்துறையை மறுசீரமைப்பு செய்வதற்கு அதிகமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். செய்திகளை நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். தவறு செய்ததால் அனுபவிக்கின்றோம் என நாமல் ஆதங்கம். ஷிரானி பதவி நீக்கம் குறித்து வெளிப்படை கருத்து. உள்ளூராட்சி பதவிகள் குறித்து பொய் பரப்புரை. முகநூல் தகவல்களை நிராகரித்த தமிழரசு கட்சி முக்கியஸ்தர். சுகாதார அமைச்சுக்கு முன்னால் நேற்று இரவு பதற்றம். கொழும்பில் மாணவர்களை கூட்டோடு கைது செய்த ஸ்ரீலங்கா காவல்துறை. பாடசாலை மாணவர்களையும் குறிவைத்த மோசடி வழக்கு. முன்னாள் முதல்வர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு விளக்கமறியல். தேர்தலால் மக்களை கவனிக்க முடியவில்லை என்கிறார் அமைச்சர் சந்திரசேகர். மே 6ற்கு பின்னர் மக்கள் பணி செய்வதாகவும் உறுதி. தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை வகுக்கும் விஜய் பொதுக்குழுவில் முக்கிய முடிவுகளை அறிவிப்பார் எனவும் தகவல். அமெரிக்காவுடனான பழைய உறவு முறிந்துவிட்டதாக கூறும் கனடாவின் புதிய பிரதமர் ட்ரம்பின் வரிக்கு பதிலடி வரி விதிப்பதாகவும் சூளுரை. இத்துடன் IBC தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.